இன்னொன்று பேசுவாங்கன்னா இஸ்கூல் அர்பாயின், இஸ்கூல் அர்பாயின். அதுல அதாவது அல் கவாயித் அல் அதாவது அல் கவாயிதுல் அர்பாவுன் அப்படின்னு சொல்லி ஒரு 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 புத்தகம் இருக்கு. அது என்னன்னா வெஸ்டர்ன் காதலையும் ஜலாலுத்தீன் ரூமியில காதலையும் ஜாயின் பண்ணி எழுதின புக்கு. விளங்கிட்டா? அந்த ரெண்டு காதலையும் ஜாயின் பண்ணி எழுதின புத்தகம் என்னன்னா 40 ஏஜ்ல வரக்கூடிய காதல், 40 40 50 இதுல வரக்கூடிய காதல். அது நம்ம சொல்லலாம் ஸ்கூல் கபீர், பெரியவருடைய காதல் அப்படின்னு சொல்லலாம். அதை போற்றி புகழ்ந்து பாராட்டி சீராட்டி நிறைய புக்குகள் இருக்குது. எதனால அதை புத்தகம் இருக்குன்னா, இவங்க ஒரு 20 வருஷ அல்லது ஒரு 25 வருஷ அனுபவங்களை கடந்து வந்திருப்பான். 20 25 வருஷ அனுபவங்களை கடந்து ஒரு 40 45ல இருந்துட்டு இருப்பான். சரியா? அப்படி இருந்துட்டு இருக்கிறவனுக்கு ஒரு பெண்ணுடைய மைண்ட் செட் என்ன, ரோசப்பட்டா என்ன நடக்கும், அளவுக்கு அதிகமான கவனம் கொடுத்தா என்ன என்ன நடக்கும், எப்படி கையாளணும் என்ற அறிவெல்லாம் வந்துடும். இப்படி வந்தவன் ஒரு 20லயோ 18லயோ 15லயோ ஒரு பெண்ணை காதலிச்சிட்டான்னு வைங்களேன், சமுதாயம் அங்கீகரிக்குமா ரெண்டாவது விஷயம். இஸ்லாத்துல இஸ்லாமிய சூழலை வச்சு சொல்றேன். அப்படி அதாவது விளங்கிட்டான் அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்துல நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய அம்சம் என்ன, அதாவது இப்ப ஒரு 40 இருக்கிற 45 இருக்கிறவர் வந்து ஒரு 20 18 இருக்கக்கூடியவரை காதலிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் இது சாத்தியமா? இஸ்லாமிய அடிப்படையில் என்ன சாத்தியம். இதே அடுத்த சமுதாயத்துல என்னது, உன்னோட மகள்கிட்ட வயசுல இருக்கிறான்னு விளங்கிட்டா, உன்னோட மகள்கிட்ட வயசுல இருக்கிறான்னு சொல்லி அதை விமர்சிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த விமர்சனத்துடைய போக்கு தான் கல்யாண விஷயத்துல ரசூல்லாங்களுக்கு என்ன செஞ்சது, வந்து நின்றது. ரசூல்லாங்களுக்கு மட்டும் அப்படின்றதுல நிறைய உமர் ரலியல்லாஹு வரலாறு இருக்குது, அலி ரலியல்லாஹு வரலாறு இருக்குது, விளங்கிட்டா, இன்னும் நிறைய பேர்ட்ட வரலாறு இருக்குது. அங்க வந்து நிற்கிறதுக்கு இது காரணமாக அமையுது. இஸ்லாமிய சூழ்நிலையில இது ஒரு பிரச்சனை அல்ல. அப்ப யாரும் இப்ப எதிர்க்கிற டைம்ல நீங்க பார்க்கணும், காதலை எதிர்க்கிறாங்களா, பயோவின் காரணமாக எதிர்க்கிறார்களா, இதெல்லாம் விளங்கணும். இப்ப இந்த பிரச்சனை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய இன்னொரு முக்கியமான அம்சம். அப்ப இதெல்லாம் கலாச்சார ரீதியாக உள்ள அம்சம். இன்னும் ஒரு சைட்ல நினைச்சீங்கன்னா அவனவன் சூழலுக்கு ஏற்பத்தான் அவனுக்கு காதல் என்ன செய்யும், வெளிப்படும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம தமிழ் உலக காதலை எடுத்துக்கொள்வோம், சினிமா காதலையும் தமிழ் உலக காதலையும் எடுத்துக்கொள்வோம். அதாவது ஜாகிலியத்துடைய பல கோண வடிவங்கள். சரியா? என்ன இயற்கையில அவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால் வர்ணிக்கிறேன்னா மேக்சிமமா வர்ணிச்சு விடுறது. எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் என்னது, நீ பௌர்ணமி, நீ சந்திரன், வழங்கிட்டா நீ கடல் போல, முத்து போல, மாலை போல அப்படின்னு எல்லாத்தையும் வர்ணிச்சு விடுறது. வர்ணிக்கிற நேரத்துல காதலிச்சா கவிஞனாகவான்ற பேர்ல என்னது கண்ட கண்ட தான் என்ன செய்யறது, உளர்றது. உளறி அவனும் வைரமுத்து ஒன்று அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டுக்கு என்ன செஞ்சிடுறது, வந்துடுறது கவிதையில. இப்படி என்ன அதுக்கேற்ற மாதிரி புது கவிதைகள் வச்சு என்னது புது கவிதைகளுக்கு நடக்கிற சோதனை அது தனி சோதனை வழங்கிட்டா. அந்த மாதிரி என்ன ஷியருல் ஹதீஸ் அரபுல சொல்லுவாங்க. அந்த ஒரு ஒரு செக்ஷனுக்குள்ள அது போயிடுது. போய் பாத்தீங்கன்னா அவனவன் சூழ்நிலையில தான் இந்த காதல் என்ன செய்வா. அப்படின்னா இதுல வந்து சில விஷயங்களை சொல்றதுக்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கிறேன், அதெல்லாம் சொல்றேன். சரியா?
இப்ப இஸ்லாமிய வரலாற்றுல, இஸ்லாமிய வரலாறுன்றது முஸ்லீம் வரலாறு நினைச்சிருப்பா, ஜாஹிலியத்து வரைக்குமே வரலாறு. சரியா? இப்போ எடுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு சொல்லுவாங்க அல் ஹுப்புல், அதாவது அஃபீஃப், பேணுதலான காதல், பேணுதலான காதல்னு சொல்லுவாங்க. காதல்ல பேணுதலான காதல்னா அவங்க தொற்றிக்க மாட்டாங்க, ஒழுக்கம் கெட்ட வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க, தேவையற்ற வேலைகளுக்கு போய்க்க மாட்டாங்க, இந்த மாதிரி இருக்கிறது. மற்றபடி பைத்தியம் ஹராம் தான். உள்ளத்துக்குள்ள அந்த பைத்தியம் வந்துதான் இருக்கும், அது கூடாது கூடாது தான். ஏன்னா அவனை அழிச்சிக்கிறது. செயல்பாட்டுல அப்படி என்ன செய்யாது, அது இருக்காதுன்று. அதுல இந்த எடுக்கவே முடியாத ஒரு ஆள் வந்து இம்ரவுல் கைஸ். இம்ரவுல் கைஸ் வந்து முவல்லகாத்து சப் 7, அதாவது கடந்த கால அந்த அந்த கவிதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரசூலான காலத்துக்கு முந்தைய அரபு இலக்கணங்களுக்காக ஆதாரம் காட்டக்கூடிய முக்கியமான விஷயத்துல உண்டு. இம்ரவுல் கைஸ் கவிதையில வந்து கண்ணியமான பகுதியும் இருக்கும், மோசமான பகுதியிலும் என்னது இருக்கும். இப்போ உதாரணமா அதாவது சொல்றதா இருந்தா ஃபாத்திமா என்ற பெண்ணை அவர் திரும்ப விரும்பியதாகவும், இது மதரசாக்கள் அரபு இலக்கணங்களுக்காக என்ன செய்வாங்க, படிப்பிப்பாங்க. சரியா? அரபு இலக்கணங்களுக்காக படிப்பிப்பாங்க இந்த வார்த்தைகளை. மனிதன் லேசா இருந்தா தான் எடுத்துக்கொள்வானதுனால அதை யாரும் அங்க ரசிக்கிறல. காரணம் கிராமர் படிச்சுட்டு இருக்கிற கவிதை ரசிக்கிறதுலாம் டைம் என்ன செய்யாது, இருக்காதுன்றதுனால. ஆனா அந்த கவிதைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது சொல்ல விரும்பாத, சொல்லக்கூடாத, விளங்கிட்டா மோசமான விஷயங்கள் எல்லாம் என்ன செஞ்சிக்கும், இடம்பெற்றிருக்கும். கண்ணியமான விஷயங்களையும் அஃபாத்திமா மஹ்லன் பாதஹாத ததல்லுலி இன்குந்தி அஸ்மாத்தி சர்மி ஃப அஜ்மிலி அப்படின்னு ஒரு பெரும் பகுதி இருக்கு. நீ வந்து என்னை பகைப்பதாக முடிவெடுத்திருந்தால் அந்த பகைமையை அழகாக செய்துவிடு இப்படி என்று ஒரு இது இருக்கு. நம்ம கவிதையில் அப்படிக்குமா, என்னை உற்றாத செத்துருவேன், விளங்கிட்டா நான் அழிஞ்சிருவேன், தற்கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு. அதுல என்னதுன்னா என்னது, அதாவது என்னது, இன்குந்தி அஸ்மாத்தி சர்மி ஃப அஜ்மிலி, நீ வந்து என்னை பகைக்கிறதாக நீ முடிவெடுத்திருந்தா அதை அழகாக என்ன செஞ்சிரு. அகர்ரக்கி மின்னி அன்ன ஹுப்பக்கி காத்திலி ஓ அன்னக்கி மஹ்மா தமுரில் கல்ப யஃப்அலி, என்ன காதல் வந்து என்னையே கொன்றுவிடும் என்ற நிலையில் இருப்பது உன்னை ஏமாற்றி விடக்கூடாது. அப்படி உன்னை ஏமாற்றி விட்டதாண்டு என் காதல் என்னை அழிக்கிற லெவல்ல இருக்குது, அதனால அது உன்னை என்னது அதாவது ஏமாத்திரக்கூடாது. நீ என்ன சொன்னாலும் நான் அதை கேட்பேன் என்ற நிலைக்கு இருப்பதனாலேயா நீ இப்படி நடந்து கொள்றாய். அதனால பகமையை நீ என்ன செய், அழகான பகமையாக என்ன செஞ்சிரு, அதாவது செஞ்சிரு அப்படி என்று சொல்லி ஒரு செய்தி தொடர் கவிதை. அதை கவிதைக்குரிய இடமெல்லாம் எது விளங்கிட்டா, கடைசியில் எது கிளிப்பிங் போட்டுட்டுருவாங்க விளங்கிட்டா, அதனால அதை சொல்லிட்டு போறேன். இது வந்து இம்ருல் கைஸ் கவிதை. இந்த கவிதையில உள்ள ஒரு நிலைமையை நீங்க இன்றைக்குள்ள கவிதையில 90% பார்க்க மாட்டீங்க. விளங்கிட்டா? பைத்தியம் மாதிரி வெளிப்படுத்த அதுல இருக்குது ஆபாசமான பகுதிகள் என்ற ஒரு பகுதி இருந்துச்சு. அது பின்ன ஜாஹிலிய கால கவிதைன்றதுனால அதுல பெரிய ஒரு முன்மாதிரி எடுக்க தேவையில்லை. அதே மோல்ல காத்து சபுல வரக்கூடிய ஒரு பகுதி தான் அன்தராவுடைய பகுதி. அன்தரா இப்னு ஷத்தாத் அல் அபசியுடைய இவர் வந்து ஒரு போர் வீரராக இருக்கிறார். அன்தரா வந்து ஒரு போர் வீரராகவும் அதே நேரம் ஒரு கவிஞராகவும் இருக்கிறார். அடிமையாக வந்தவர், சமுதாயத்துல வந்து அடிமையாக இந்த சமுதாயத்துக்கு வந்தவர். அதாவது அடிமையாக சமுதாயத்துக்கு வந்தவர்ல அடிமையாக பிறந்தவர், அந்த சமுதாயத்தில் ஒரு அடிமை பெண்ணுக்கு பிறந்தவர், அப்ஸ் கோத்திரத்தை சேர்ந்தவங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு கட்டத்துல இவருடைய கவிதைகளை பாத்தீங்கன்னா உண்மையில ஹுப்புல் அஃபீஃபா தான் இருக்கும். எல்லாமே என்ன, அதாவது அந்த தொடுகை அது இது என்ன எதுவுமே இருக்காது. அதுகளை படிக்கக்கூட தான் உங்களுக்கு விளங்கும் என்னன்னா, கவிதை அவனவன் சூழல்ல இருந்து அவனவன் யோசிப்பான். வாழ சம்பந்தப்படுத்தி ஒருத்தர் கவிதை எழுதலுமா?
இப்ப அவர் என்ன சொல்றாரு அந்த கவிதையில, யுனாதூனனி ஃபிஸ்ஸில்மி இப்ன ஜபீபா வைந்த சிதாமில் ஹைல் இப்னல் அதாயிபி வலவுலல் ஹவா மாதல்ல மிஸ்லி லிமிஸ்லிஹிம் வலா ஹதஅத் உஸ்துல் ஃபலா லிஸஆலிபி. ஒரு அழகான ஒரு தொடர் கவிதை. அதாவது யுனாதூனனி ஃபிஸ்ஸில்மி இப்ன ஜபீபா, அதாவது சமாதான நேரத்திலெல்லாம் என்னை கருப்பியின் மகனேன்னு அழைக்கிறாங்க. வைந்த சிதாமில் ஹைல், குதிரைகள் மோதுகிற நேரத்தில் எப்னல் அதாயிபி, நல்லவன் பெற்ற பிள்ளையேன்னு கூப்பிடுறாங்க. ஏன்னா தேவை, அவன் போர் வீரன் தானே, அதனால அவன் தேவை, அந்த நேரத்தில் அப்படி கூப்பிடுறாங்க. வலவுலல் ஹவா, காதல் இல்லை என்றால், அதாவது அந்த அபுஸ்கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண் மீது அப்லான்னு சொல்லுவாங்க, இது வரைக்கும் ஒரு காதல் என்ன செஞ்சுட்டு வந்துட்டு, அதனால அவர் சொல்றாரு வலவுலல் ஹவா, இந்த காதல் மட்டும் இல்லை என்றால் மாதல்ல மிஸ்லி மிஸ்லிஹிம், என்னை போன்றவர்கள் இவர்களை போன்றவர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்க மாட்டார்கள். என்றுள்ள வீரத்துக்கு, எனக்குள்ள கவிதையுடைய ஆற்றலுக்கு இது போன்றவர், என்னை போன்றவர்கள் இவர்களை போன்றவர்களுக்கு கீழ்ப்படிந்திருக்க மாட்டார்கள். எதில்லாட்டி காதல் இல்லை என்றால். வலா ஹதஅத் உஸ்துல் ஃபலா லிஸ்ஸஆலிபி, வெட்ட வெளியில் தெரியக்கூடிய சிங்கங்கள் இந்த நரிகளுக்கு பணிந்திருக்காது அப்படின்னு ஒரு சொல்றாரு. வலக்கது தக்கர்துக்கி வர்ரிமாஹு நவாஹிரு, யுத்த களத்தில் அம்புகள் துளைத்தெறியும் வேளையிலும் நான் உன்னை ஞாபகப்படுத்தி இருக்கிறேன் என்றார். நினைச்சால் இந்த கவிதை இங்கே சொல்லலாமா? சொல்ல. இப்ப இது கவிதை பாராட்டு, காதலை பாராட்டம் வரல, கவிதை பாராட்டம் வரல. ஒவ்வொரு கலாச்சாரத்துக்கும் ஒரு சூழ்நிலைக்கேற்ப அந்த காதலுடைய விளைவுகள் என்ன செய்யும்? வழக்கது தக்கர்த்தி வர்ரிமாஹு நவாஹில், அம்புகள் துளைத்தெறியும் வேளையில் உன்னை என்ன செஞ்சுக்கிறேனா ஞாபகப்படுத்தி. அம்புகள் துளைச்சற வேலை ஞாபகப்படுத்துவாங்களா? விளங்கிட்டா? வாய்ப்பே இல்லை. அப்ப அந்த போர் வீரம் அவன்கிட்ட எப்படி இருந்தது என்றதையும் அவனுடைய இது இருந்ததை பார்க்கிறோம். கடைசி வரைக்கும் அவனோட சேரல்ல கொல்லப்பட்டாரு அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அன்தரா இப்னு ஷத்தாத் அல் அப்சிது இவருடைய கவிதை மிக முக்கியமான கவிதை. அப்ப அந்த கலாச்சாரத்துக்குரிய அந்த காதல் நிலை பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி பயோக்கு ஏற்ப மாறும், கலாச்சாரத்துக்கு ஏற்ப காதலுடைய வரைவிலக்கணங்கள் செய்யும் மாறும். எனவே தீர்ப்பு ஒவ்வொரு காலத்துக்கும் என்ன செய்யும் மாறும் என்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அபு தைப் அல் முத்தநபி விளங்கிட்டா? கவிஞர்கள்ல வந்து அபு தைப் அல் முத்தநபி வந்து என்னது அப்படிப்பட்ட ஒரு கவிஞர்கள் ஒருவர். அப்பாசிய என்னது சைஃபுத்தௌலாவுடைய இது கீழே இந்த கவிஞர் ஒருத்தர். இவர் வந்து காதலுக்கு விரோதமானவர். சரியா? காதலுக்கு விரோதமாக தான் என்னது நிறைய எழுதிக்கிறாரு. போற இவரே காதலில் என்ன செய்து அவனை தள்ளி விட்டான். சரியா? தள்ளி விட்ட பிறகு காதலை பத்தியான சில கவிதைகளை சொல்லி நான் ஆச்சரியப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அவர் சொல்றார் அந்த காதலுடைய சப்ஜெக்ட் எல்லாம். இப்ப இவருடைய நீங்க அதாவது செய்திகளை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, லஸ்ஸைஃபு யஃஅலு பி மா அன்தி ஃபாயிலா, லஸ்ஸைஃபு யஃஅலு பி மா அன்தி ஃபாயிலா வலா அதாவது லிகாஉல் அதாஇ மிஸ்லு லுகியாகி, நீ செய்யும் வேலையை வாள் கூட செய்வதில்லை, என் எதிரிகள் சந்திப்பும் தரும் வேதனையை விட உன் வேதனை அதிகமானது என்றார். இப்ப இப்படி ஒரு கவிதை வந்து காதலுக்கு தமிழ்ல எழுதல் மனுஷன் எழுதல் மாட்ட எழுதக்கூடாது இல்ல, சிந்தனை ஃபுல்லா பீச்லையும் விளங்கிட்டா அதாவது பூந்தோட்டத்துக்குள்ளேயும் அந்த அதே போல என்ன இந்த இதுலதான் உட்கார்ந்துட்டு இருக்கிறதால சிந்தனை எல்லாம் பூ போலவும் என்னது காய் போலையும் கனி போலையும் இப்படித்தான் சிந்தனை எல்லாம் செய்ய ஓடிக்கிட்டு இருக்கும். அவர் என்ன சொல்றாரு, லஸ்ஸைஃபு யஃஅலு பிமா அன்தி ஃபாயிலா, நீ செய்யக்கூடிய வேலை என்னது, அதாவது வாள்களும் செய்வதில்லை. வேணுமெண்டா தமிழ்ல நம்ம இலக்கியங்கள்ல அந்த இதுல இதில் காட்டுல ஏதாவது யுத்தகலம் மாதிரி ஒரு படம் எடுத்தா வேணுமெண்டா அந்த காதலை வாளோட சம்மந்தப்படுத்தி காட்டிக்கலாமே தவிர சாதாரணமான சிந்தனை போக்களை பாத்தீங்கன்னா வீரத்துக்கு சம்மந்தம், கோழைய வீரனாக்கு வீரனை கோழையாக்கு என்ற மாதிரியான சப்ஜெக்ட் தான் பார்க்கணும். லஸ்ஸைஃபு யஃஅலு பிமா அன்தி ஃபாயிலா, நீ செய்யக்கூடிய வாளும் செய்வதோட பார்வை வந்து என்ன செய்ய தாக்குமுறை செய்து சொல்ல வாளோட சம்மந்தப்படுத்தி என்ன செய்யறாரு சொல்றாரு. அப்போ இதே இப்ப இந்தியன் மென்டாலிட்டியில நீ வால் மாறியண்டா நான் வால் மாறியான்னு கேட்கிற லெவலில் தான் என்ன செய்யும் இருக்கும். ரைட்டா, வாலண்டா வெட்டி கிழிச்சு ரத்தத்தை வர வைக்கிறது தானே. அப்போ அந்த மாதிரியான ஒரு சிந்தனை போக்கு நம்ம பார்க்கிறோம். அதே போல அஸ்ஸைஃபு ஃபில் ஹிம்தி லா துக்ஷா மதாரிப், இது புதுசா எழுதின ஒரு கவிஞர் இதே மாதிரி ஒரு வார்த்தை, அஸ்ஸைஃபு ஃபில் ஹிம்தி லா துக்ஷா மதாரிபுஹு வ ஹாலு வ சைஃபு ஐனைகி ஃபில் ஹாலைனி பத்தாரு. வாள்கள் உரையில் இருக்கின்ற பொழுது என்ன அதனுடைய அடிகளை பத்தி நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாள் உரையில தான் நிற்கி, தாக்கமெல்லாம் இருக்காது. ஆனா உன்னை கண் ரெண்டு டைம்லயும் என்ன செய்யுது, எனக்கு பாதிப்பு ஏற்படுத்துன்னு கவிதை எழுதுறாரு. இப்ப யோசனை என்ன, வாள் எதுல வருது, வாளை பத்தி தான் அந்த கவிதை வருது. இப்ப இதையே இவன் எப்படி வச்சிருக்கான், கொலைகேஸ்ல போற மாதிரி தான் இவன் என்ன செஞ்சுக்கிறான், அந்த கவிதையில வர்ணிக்கிறவனை என்னை கொன்று விடாதே, தள்ளி விடாதே, விளங்கிட்டா இந்த மாதிரி லிஸ்ட்ல தான் இது. அப்ப நான் இதை சொல்ல வரேன்னா, கலாச்சாரத்துக்கேற்ப வார்த்தை பிரயோகங்களும் காதல் அணுகுமுறைகளும் மாறும். சில வார்த்தைகளை பார்க்கிற டைம்ல இது வந்து ஒரு கண்ணியமானது அப்படின்னு பிழை ஹராம் என்ற ஒரு பகுதி இருக்க கண்ணியமானது இந்த மாதிரி இருக்கு. சிலதை பார்க்கிற டைம்லயே இது வந்து என்னது, இவன் இது சைத்தானுடைய சபையில இவன் உளுந்திக்கிறான் அப்படின்றத முழுசா விளங்குற மாதிரி என்ன செய்யும் இருக்கும். இதனுடைய பார்க்கிறோம். அதே போல கைசிபுல் முலவ்வா, யாரு லைலா மஜ்னூன்னு சொல்ற அந்த இது அதை நீங்க பாத்தீங்கன்னா அந்த கவிதை எடுத்தா அதையும் ஹுப்புல் அஃபீஃப்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன, அது தொடுகையற்ற ஹராம் கலக்காத காதல். ஆனா சிந்தனை போக்குலும் பைத்தியத்தில் உச்சாட்டத்து பேச்சு, அதனாலதான் அது பிரச்சனைன்றது. உணர்வுடைய என்ன ஒரு ஒரு அழிவுடைய உச்சகட்டம். ஒரு நாள் ஒரு மனுஷன் தன்னை தானே அழிச்சு கொள்றது இஸ்லாம் என்ன செய்யாது, அங்கீகரிக்காது. சோ பிராக்டிக்கலாக நான் வந்து என்ன செய்யல, தொடல்ல பார்க்கல, மகரம் இல்லாம இருக்கிறேன் ஹலால் ஆயிராது. நீ மென்டலி பேத்திட்டீங்கன்னா என்ன, அதுக்குரிய இடம் ஒன்று இருக்கு, உனக்கு எந்த அளவுல அதை லிமிட் பண்ணிக்கலாம்னு இடம் இருக்கு. அந்த சப்ஜெக்ட் நம்ம அந்த சட்டங்களை பேசக்கூட அதை பேசுவோம். இவருக்கு அதான் நடந்துச்சு கைசிபிள் முலவுக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒண்டா சின்ன வயசுல இருந்து வளர்றாங்க. அந்த ஈர்ப்போட என்னது இருக்கிறாங்க. இருந்தவங்க வந்து திடீர்னு இவருடைய இது காரணமாக பிரிச்சு எடுத்துட்டு போறாங்க. அண்டையிலிருந்து இவருக்கு அந்த ஹுயாம் அந்த நிலைமை ஏற்படுது. அவர் செய்தியில ஒன்று சொல்லுவாங்கடா, இவருடைய நிலைமை எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி வாப்பா வந்து மக்கா கூட்டிட்டு போறாரு. இவருடைய மனசுல இருந்து இந்த சிந்தனைகள் எல்லாம் எடுத்து விடுறதுக்காக மக்கா கூட்டிட்டு போறாரு. அவர் பேர்த்து தவாப் செஞ்சு கபத்துலோட திரையை படிச்சு அல்லாஹும் அலா தும்சீனி திக்ர லைலான்றாரு. லைலாவுடைய எண்ணத்தை எனக்கு மறக்கடிக்க செஞ்சிடாதே அல்லாண்டு. எது அங்க அங்க கபத்துல்லால பேத்து என்ன அந்த துவா கேட்கறதுக்கு சந்தர்ப்பம் கொடுத்த மாதிரியான நிலைமை என்ன செஞ்சிருது ஆயிருது. ஏண்டா அலமுல் ஜவா, அந்த வேதனையில இன்பம் காண்றது.
அதை நினைச்சு அது ஒரு மனுஷனுக்கு வேதனை வருது, வேதனை வந்து இது வந்து நம்ம கிடைக்காது அப்படின்னு வந்தா டக்குன்னு க்ளோஸ் பண்ணி கட் பண்ணிட்டு அடுத்த கட்டத்துக்கு அதேலா இல்ல அதான் வாழ்க்கை அப்படி என்ற மாதிரி ஆகுறது. மறுமை சிந்தனை இல்லாட்டி அல்லது மறுமையை பத்தி சரியான அந்த ஒரு ஈமான் இல்லாட்டி தான் அப்படி வளரும். மறுமையை பத்தி அதை கொண்டு வந்து போக எடுத்தவர் மறுமை என்று ஒன்றிருக்கிறது, அல்லாஹ் என்னை நேசிக்கிறான் இவங்களை விட என்று சொல்ற டைம்ல அல்லாஹு தாலா சில வேலை எனக்கு இது ஒரு ஹலாலான முறையில் சொர்க்கத்திலே அல்லாஹ் இதை ஏற்படுத்துறான் நம்பிக்கணும். அடுத்த செகண்ட் இது என்ன செஞ்சிடணும், வெளியே வர ட்ரை பண்ணணும், அவனுக்கு நம்ம உதவி செய்யணும். எனவே இங்க நீ ஹலால் வடிவத்தில் இருக்கிறதுனால மட்டும் அது ஹலால் ஆகிறது. இந்த காதல் உணர்வு குறிப்பிட்ட லிமிட் ஒன்று இருக்குது, அந்த லிமிட் என்ன, இஸ்லாம் அதை என்ன சொல்லுதுன்னு இருக்கு. அதை தாண்டுற டைம்ல அதை என்ன செஞ்சிடும், பிரச்சனைகளை போயிடும். இந்த பேசுறது இது மட்டுமல்ல பிரச்சனை, இன்னும் சொல்ல போனா பேசுறது சில பரவாயில்ல, இஸ்லாம் அனுமதிச்ச சில இடங்கள் இருக்கு, நீ இப்படி பேசலாம் இப்படி பேசலாம் இந்த மாதிரி சொல்லலாம், அனுமதி அடிச்ச இடம் இருக்குது. இதுதான் பிரச்சனை, மெயின் பிரச்சனையே இதுதான். உள ரீதியாக அது பாதிக்க போற நிலைமை தான் பிரச்சனை. அப்ப கைசிம் முலகோட உச்சகட்டத்தை சொல்லுவாங்க என்னன்னா, அது ஒரு பெருசா பொருத்தமான எடுக்கிறதுக்கு இல்லை. அவர் ஒரு தடவை அதை பத்தி யோசனையில, லைலா பத்தி யோசனையில அங்க இங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறார், அங்க போறது இங்க போறது இப்படியே யோசனை இருக்கிறாரு. ஒரு குரூப் ஜமாத் நடத்திட்டு தொழுகை, அதனால முன்னால போறாரு பின்னால வராரு பாறாரு. தொழுகையில் உள்ளவங்களுக்கு எல்லாம் இவரை பத்தி யோசனை என்ன, என்ன இவர் போறாரு வாராரு ஒரே யோசனை. சலாம் கொடுத்துன்னு ஒருத்தர் கூப்பிடுறாரு, என்ன இது விளங்கிட்டா உன்னை லைலாவோட யோசனை வந்து உனக்கு இப்படி ஆகிட்டேன். அவர் கேட்கிற என்னன்னு கேட்கிறாரு, தொழுதுட்டு இருந்தோம், நீங்க என்ன செய்யல, என்னது எங்களை பார்க்காம போயிட்டீங்க. வல்லாஹி சல்லைத்தும், நீங்க தொழுட்டு இருந்தீங்களா, நான் காணல. வல்லாஹி லவ் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ கமா உஹிப்பு லைலா மா ரஅய்துமூனி. நீங்க வந்து அல்லாஹ்வை நான் லைலாவை விரும்புற மாதிரி நீங்க அல்லாஹ்வை விரும்பி இருந்தா நீங்க என்னையும் கண்டிக்க மாட்டீங்கன்றார். லைட்டா நீங்க வந்து அல்லாஹ்வை விரும்புற, அதாவது அல்லாஹ்வை விரும்புற அளவுல என்னது, நான் வந்து லைலா விரும்புற அளவுல நீங்க அல்லாஹ் விரும்பி இருந்தா நீங்க என்ன செஞ்சுக்க மாட்டீங்க, லைலா நீங்க என்னைய கண்டிக்க மாட்டீங்க. நீங்க வந்து அல்லாஹ் அப்படி விரும்பாதனாலதான் என்னைய கண்டிங்க, நான் உங்களை காணலே அப்படின்னு அவர் சொன்னதாக அந்த இதுல என்ன செய்து வருது. அதோட அவருக்கு பதில் இல்லாம என்ன செஞ்சாரு அவர் இருந்தாருன்னு சொன்னேன். இவர் தான் மஹப்பத்தால இவர் தொழுகை காணல, இவங்க இந்த ஆளை பார்த்து பார்த்து விலகிட்டு அல்லாஹ் மறந்து என்ன இங்க இருந்ததை பாக்குறோம். அந்த பதில் வந்து ஒரு சுருஅத்துல் ஜவாபாக இருந்தாலும் அது சட்ட ரீதியாக அது எந்த அளவுல பொருத்தம் என்று இல்லை, சரியா? ஆனால் அது ஒரு நம்ம அல்லாஹ்வுடைய விஷயத்துல நம்ம எப்படி மற்ற விஷயத்துல இஹ்லாஸ்ல கவனம் இல்லாம இருக்கிறோம் இடத்துக்கு ஒரு ஆதாரம். மற்றபடி அது முழுசா எடுத்துக்கல. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் இருந்து கொண்டு பிற செயல்களை என்ன செஞ்சுக்கிறாங்க, கவனிச்சுக்கிறாங்க எல்லாம் வருது. ஆனா அந்த கேள்வியில அவனுடைய அந்த பதிலை நம்ம என்ன செய்யறோம், பாக்குறோம். அதே போல அவனுடைய உச்சகட்டம் இருந்ததாக எப்படி வருதுன்னு சொன்னா, உதுவெடுத்து தொழுகைக்காக நின்றால் இல்லா எம்மம் து நஹ்வஹா, நான் வந்து அவனை நோக்கித்தான் எனக்கு கிபிலா என்ன செய்யறேன் முன்னோக்கி தொலை பார்க்கிறேன். மமாபி இஷ்ராக், எனக்கு இணை வைப்பெல்லாம் எனக்கு இல்லை உள்ளத்துல. ஆனா என்னது இந்த வேதனை இந்த சிந்தனை வந்து என்ன செய்யுதுன்னா எனக்கு அப்படி ஆகிறது. அதாவது நான் கிபிலா நோக்கி தான் தொழுவேன், ஆனா எடுத்த எடுப்புலேயே எடுத்தா அங்கதான் முசல்லா என்ன செய்யறது போடுற நிலைமையில என் சிந்தனை என்ன செஞ்சுட்டு ஆகிட்டு அப்படி என்று சொல்லி என்ன இவர் சொன்னதா வருது. இதுல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இதுக்கு மத்தியிலே, ஒரு காதல் என்ற ஒரு சப்ஜெக்டுக்கு மத்தியிலே ஒரு விதமான ஒரு பரவல அவனை கொஞ்சம் அந்த உள்ளத்தால காப்பாத்தி எடுத்தா மட்டும் போதும் என்றதுக்கு அசிங்கம் ஒன்று என்ன செய்யல, அதுல விளங்கல்ல. அவருடைய அந்த உணர்வுலேருந்து அவரை காப்பாத்தி எடுத்தா போதும் என்ற மாதிரி தான் அவருடைய அந்த சிந்தனை போக்கு என்ன செய்து வருது. ஆனா இப்படியே நீங்க மாறி வந்து இந்த காலத்துக்குள்ள நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கிற வந்து அதாவது கேடுகட்ட நிலைமை எப்படி போயிட்டுன்னா அது படு மோசமான நிலைமை. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால காதல் உணர்வு வந்து நான் சொன்ன இறுதி நிலை வந்து தபீத் இஸ்திஅபாத், அவனை வந்து அடிமை என்ற ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துருமாண்டு. காரணம் என்னன்னா, ஒரு ஹுப்புக்க அஷை, உண்டை நீ விரும்புதல், யுமி வ யுசிம், உன்னை குருடனாக்கும் உன்னை செவிடனாக்கும், உன்னை குருடனாக்கும் உன்னை செவிடன். உன்னை விரும்பிட்டா அக்தர் அனு மன் அஹப்ப ஷையன் அக்தர் அனு, ஒன்றை ஒருவர் விரும்பினா அதிகமாக அதை பத்தி தான் பேசுவார். உட்கார்ந்தாலும் அதை பத்தி தான் பேசிக்கும், போனாலும் அதை பத்தி தான் பேசிக்கும். இந்த இதை பத்தி அதாவது இந்த லைலா மஜ்னூன் கைஸ் இப்னு முலவா சொல்லுவாரு, இன்னி உஹிப்பு இஸ்மஹா வமா அஷ்பஹ வமா வாஃபகஹு வமா அஷ்பஹு வமா யுதானிஹி. அதாவது நான் அவளது பேரையும் விரும்புகிறேன், அவளது பேர் போன்ற பேரையும் விரும்புகிறேன், அவளோட பேருக்கு கிட்ட வர பேரையும் விரும்புகிறேன்றார். இதுதான் அவளோட விளைவு. என்ன, எல்லாமே விருப்பமாக்கி அவளுக்கு அவள்கிட்ட எழுத்தை கண்டா எனக்கு விருப்பமாக்கி அந்த எழுத்தை போட்டு சும்மா காப்பி ஃபுல்லாக என்ன செஞ்சிருப்போம், எழுதி வச்சிருப்போம், ஃபோன் ஃபுல்லாக கிறுக்கிப்போம். வணங்கிட்டா ஏதாவது என்ன நோட் சீரிஸ் கிடைச்சா முதல்ல பேர் அதை என்ன செய்யறது, எழுதி பார்க்கறது, அதுக்கு டிசைன் பண்றது. இது என்ன ஒரு விஷயத்துல போறது. அதான் அவருடைய பேரையும் விரும்புகிறேன், பேர் போன்றதையும் விரும்புகிறேன், பேருக்கு நெருக்கமானதை என்ன செய்யறேன் விரும்புகிறேன் அவன் சொல்ற மாதிரி. அது அந்த பேரை இன்னொருத்தர் உச்சரிச்சா ரோசம். வணங்கிட்டா இன்னொருத்தர் உச்சரிக்கப்பட நீ அந்த பேரை சொல்லக்கூடாது. வணங்கிட்டா நான் மட்டும்தான் என்ன செய்யணும், அந்த பேரை நான் சொல்லணும், வேற நீ என்ன செய்யக்கூடாது, அந்த பேரை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அளவுக்கு யாராவது அந்த குரலை அழுத்தமா அவளை கூப்பிட்டுட்டா இவருக்கு ஒரு பிரச்சனையா இருக்கும். வணங்கிட்டா அது நான் மட்டும்தான் கூப்பிடணும். இதெல்லாம் வந்து அந்த காதலுடைய விளைவாக அதை ஏற்படுத்திட்டு வரும். பேர் எழுதுறது, அந்த எழுத்துக்களை விரும்புறது. பாருங்க எப்படி ஒரு ஒரு இதா அந்த அந்த எழுத்துக்கள் இருக்கு. வணங்கிட்டா ஒரு ABCD எழுதினா அந்த ABCD எழுத்து என்ன செஞ்சிடுறது விரும்புறேன். எனக்கு தமிழிலே பிடித்த எழுத்துக்கள் வந்து ஆனா அவன் ஐயனான்றது. விளங்கிட்டா அதுல வார அந்த எழுத்துக்களை விரும்புறது. நிறம், அவளுக்கு பிடிச்ச நிறம் என்ன செய்யும் பிடிக்கும். இவனுக்கு அது வரைக்கும் அந்த நிறம் பிடிச்சிருக்காது, முடிச்சதுல இருந்து அந்த நிறம் பிடிக்கும். ஊர்கள்ல அவளோட ஊர் என்ன செய்யும் பிடிக்கும். பேர்கள்ல அவளோட பேர் மாதிரி பிடிக்கும். அதே போல நிறங்கள்ல, விருப்பங்கள்ல, ஆடைகள்ல எல்லாம் அதான் பிடிக்கும். பேசுறது அவளோட மட்டும்தான் என்னது பேசுறதுக்கு பிடிக்கும். அவள் பேசுற ஒவ்வொன்றும் இவருக்கு பிடிக்கும். எந்த அளவுக்கு பிடிக்கும்டா, அவள் கோவத்துல ஏசினாலும் பிடிக்கும். நீ ஏசுறது எனக்கு அவ்வளவு விருப்பம். விளங்கிட்டா நீ ஏசுறது வந்து எனக்கு விருப்பம். உனக்கு நான் வந்து நீ என்னமும் சொல்லலாம், உனக்கு ஃபுல் ஃப்ரீடம். என்னை வந்து அவ்வளவு நான் உன்னை நேசிக்கிறதுக்கு இது ஒரு ஆதாரம். விஷயம் விளங்காட்டி என்ன நடக்கும், அதாவது இந்த விஷயங்கள்ல என்னென்ன இருக்குது அதெல்லாம் அவன் சொல்ல மாட்டான். விளங்கினவனாயிருந்தா ரெண்டு பேருக்கு இடையில இதெல்லாம் பேசினாலும் ஒரு நிதானம் ஒன்று இருக்கு. இந்த நிதானம் இல்லாதால நீ ஏசு, உன்னை ஏச்சில நான் சந்தோஷம் அடைகிறேன்டா. துல் வலவுலல் ஹவா மாதல்ல மிஸ்லி மிஸ்லிஹிம், இந்த துல் ஒன்று அவனுக்கு ஏற்படும். அல்லாஹ்வுடைய இபாதத்துக்குரிய வரைவிலக்கணத்துல உண்டா சொல்லுவாங்க துல்.
கீழ்நிலை அடைதல், சுஜூதுல விழல், சுஜூதுல விழல், இந்த துல்லு இன்கிசார் உளமுடைகிறது இருக்கும். அப்ப அந்த பெண்ணுடைய எல்லாமே பிடிக்கும்னு சொன்னா பாருங்களேன், ஏசுறது பிடிக்கும், அது உச்சகட்டமா இல்லை. ஏசுறன்னு சொன்னா நீ அறிவு கட்டவன் ஏசுறான் வைங்களேன், நீ அறிவு கட்ட உனக்கு அந்த மூளை இல்லாத இல்லைன்னா இவனுக்கு எப்படி அதை நினைப்பான்னு சொன்னா, என்னை வழிகாட்டுறாள் இவள், இவள் வந்து என்னைய விருப்பத்தின் காரணமாக வழிகாட்டுறாள், என்னைய ஆசையின் காரணமாக என்ன செய்றாள், இவள் வழிகாட்டுறாள் அப்படின்னு அந்த அவனுடைய ஏச்செல்லாம் அது மாதிரி இருக்கும். ஏதாவது ஒன்று அவள் கேட்டுட்டாள்னு வைங்களேன், இவன் வீட்டு டீடையும் விற்கிறதுக்கு என்ன செய்ய மாட்டான், தயங்க மாட்டான். எதையாவது எடுத்து எதையாவது கொண்டு வந்து வாங்கி கொண்டு போடுறதுல தரும். அதனாலதான் நிறைய பேர் வந்து என்னது பிரேக்கப்ல வந்து என்ன செய்யறேன்னு சொன்னா, காதல் முடிச்சுட்டேன் இவெல்லாம் என்ன செஞ்சுட்டாள், எடுத்து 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 பணத்தை எல்லாம் செலவழிச்சுட்டா அதான் முதல்ல வெளியே வரும். எக்ஸ்பென்சஸ் தான் என்ன செய்யும் முதல்ல வெளியே வரும். கண்ட இதுக்கெல்லாம் அவள் போற ரோட் விருப்பமாக்கி தூரமாக இருந்தாலும் சரி, நினைக்கிட்டா இந்த ரோடால போனா ஒரு ஒரு மணி நேரத்துல போய் சேர்ந்துடலாம். அவள் போற ரோடு 3 மணி நேரம் ஆகிக்கும். அதுக்கு அந்த ரோடால என்ன செய்வான், அந்த சுத்தி போவான். அந்த ஒரு 2 மணி நேரத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இதெல்லாம் பைத்தியமா இல்லையா? அதான் ஹுயாம். விளங்கிட்டா? இந்த செக்ஷனுக்குள்ள ஒரு முஃமின் வந்து சேருவானான்னு கேட்டா சேர இயலாது. ஒரு முஃமின் சேர இயலாது. அந்த மாதிரி ஒரு பாதிப்பு அவனுக்கு வந்தாலும் அதை அவன் எப்படி இஸ்லாமிய எல்லைக்குள்ள லிமிட் பண்ணி கொள்வான்னு ஒரு இடம் ஒன்று இருக்குது. இந்த இடத்துக்கு போறது வந்து அவனுடைய கல்ப அவன் என்ன செஞ்சிட்டான், ஒரு இன்ஃபிதா முழுமையாக திறந்து கொடுத்துட்டான்னு அர்த்தம். அவள் நினைச்சத்தை எழுதலாம், நினைச்சத்தை அழிக்கலாம், நினைச்சத்தை வரலாம். உது எடுத்துக்கிட்டு தொழுவுறதுக்கு நிக்கிறான்னு வைங்களேன், அப்போ போன் ஒரு கோல் வந்துச்சுன்னா உனக்கு தொலையல் மாட்டு பாரு, உனக்கு தொலையலாதுன்னா நீ வந்து என்னது துல், சரியா, உன்னை தொழுது கல்பெல்லாம் அங்கதான் தடுமாறுதுன்னா நீ துள்ளுக்கிறேன்னு அர்த்தம். ஒரு போன் சாதாரண ஒரு மிஸ் கால், யாரோட கோலனே தெரியாது வைங்களேன், யாரோட கோலனே உனக்கு தெரியாது. ஆனா நீ வந்து தக்பீர் கட்டின உழு எடுத்துட்டு நிக்கிற ஒரு கோல் வருது, உனக்கு துட்டி துட்டி துடிச்சு அங்க போய் நீ பெறல்றியாடா, உன்னோட பிரச்சனை வந்து என்னது உச்சகட்டத்துக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம். நான் கண்ட்ரோல் நீங்க நினைஞ்சாலும் நீ உச்சகட்டத்துக்கு போயிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த நேரத்துல பார்த்து என்ன செய்யறதுன்னா, ஒரு நாள் பேசலன்னு வைங்களேன், ஒரு நாள் பேசல, அந்த ஒரு நாள் பேசாம பேசிட்டா அதோட என்னது எனக்கு உலகமே அழிஞ்சது போல இருந்துச்சு, என்ன நினைச்சு பார்க்கவே கஷ்டமாயி, நீ நான் இப்ப இந்த ஒரு நாளே நாள் எப்படி ஈக்கலாண்டா, நீ இல்லாம என் வாழ்க்கை எப்படித்தான் போகுமோ தெரியாண்டு கொட்டு கொட்டு கொட்டுன்னு என்ன செய்யறது அங்க கொட்டுறது. கொட்டு அதாவது இந்த ஒரு நாள் அவனால இருக்கிறானால் அவ்வளவு வேதனை. இதுக்கு ஏத்த மாதிரி என்ன செய்வான்டா, ஜுனூத் இப்லீஸ் அஜ்மைன் மாதிரி விளங்கிட்டா பாட்டுகள் அதுக்கு ஏத்த மாதிரி வரும். விளங்கிட்டா இந்த பாட்டு சுபஹானல்லா, இந்த பாடல் செய்யற அநியாயம் தானே. அவன் என்ன நினைக்கிறான்டா, ஒரு பாட்டை கேட்கறது, ஏதாவது ஒரு பாட்டை கேட்டு என்னது இந்த வானங்கள் பூமியில் ஏதாவது ஒன்று வரும்னு வைங்களேன், ஒரு பாட்டை கேட்டு அதை கேட்டு இதை கேட்டு கீழே விழுந்துடுறது. விழுந்துட்டு எனக்கே எழுதின மாதிரி கண்ணதாசன், நமக்கே மூமேத்தா எழுதின மாதிரி, நமக்கே வைரமுத்து எழுதின மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி நமக்காக எழுதப்பட்ட கவிதை என்று அதை திருப்பி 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 கேட்டு அவளுக்கு ஒரு அனுப்பிடுறேன், இந்த வரியை கேட்டு பாரு வணங்கிட்டா. இந்த வரியை கேட்டா நம்ம ரெண்டு பேருக்குள்ள அந்த லிங்க் அவர் அது மாதிரி எழுதின மாதிரி இருக்குன்னு சொல்லி பைத்தியம் தானே. பைத்தியத்துல உச்சகட்டத்துல அந்த லிங்க் என்னன்னு அது அந்த பாட்டை ரசிக்கிறது. இது விளைவு, இதுதான் விளைவு. இதுக்கு நம்ம காதல் கூடுமானே இப்படி பத்துவா கொடுக்குறோம்னு வச்சு பாருங்க, சரியா? இந்த விளைவின் காரணமாக அந்த பாட்டு இவர் ஹெட்போன் அடிச்சுக்கிறது.
பாட்டை கேட்கறது. இவர் போற இடமெல்லாம் உலகமே இவரை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இவருக்கு. ஒத்தரும் பார்த்துக்கிறார். சரியா? இவர் ரோட்ல போறது, யோசிக்கிறது, கண்ணால கண்ணீர் வடிக்கிறது, ஒரு விதமான பிரமிப்பு, ரத்த நாளங்கள்ல எல்லாம் என்னது ஒரு ஒரு உணர்வு. சரியா? போறது, தூங்கினாலும் தனியை சிரிச்சு கொள்றது, தனியை அழுது கொள்றது, விளங்கிட்டா ஒரு விதமான ஒரு ஒரு பிரமையிலேயே காலம் போறது. எதை எடுத்தாலும் அந்த உலகத்துக்குள்ளே தான் ஆகிறது. இப்போ இந்த காலம்டா போன் எடுத்து வாட்ஸ்அப்ல மனுஷன் மத்தவனை கொள்றது, ஸ்டேட்டஸ் போட்டு. சரியா? அப்படி எப்படின்னு அல்லாஹு தாலா நீ லட்சியம் வைத்த ஒன்றை உனக்கு தராமல் இருக்க மாட்டான். இருக்கட்டு, நீ அதை எங்களுக்கு போடுற. சரியா? என்னமோ ஜிஹாது காலத்துல இருக்கிற மாதிரியும் விளங்கிட்டா யுத்த வெற்றிக்கு மாதிரியும் ஒரு ஸ்டேட்டஸை போடுறது. பாக்குற அவனுக்கு எல்லாம் தெரியும், மத்தவனுக்கு எல்லாம் தெரியும். மத்தவன்லாம் கூட்டாளி மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நக்கல் அடிப்பானு, டேய் உசுர வாங்காதடான்னு என்னது அவனுக்கு அனுப்புறது. சரி, ஏண்ட வேதனை உனக்கு தெரியாதா, இந்த கல்புக்குள்ள வந்தா தான் உனக்கு தெரியும் அவனுக்கு ஒரு இது பேசி இருந்து தொலைஞ்சிட்டு போன அவன் என்ன செஞ்சிடறான், பேத்துறான். இப்படியான ஒரு நிலைமையில இவனுக்கு இருந்தேன்னு சொன்னா நோய் வரும், மருந்து எடுக்க மாட்டான். ஏண்டா அங்க போனா பேசுறதுக்கு டைம் இல்லைன்னு அந்த நோயிலே காஞ்சி காஞ்சி காஞ்சிக்கிறது, தூக்கம் இல்லை. எப்படிப்பட்ட இதுக்குத்தான் அந்த ஹுயாமண்ட பகுதி சாப்பாடு சாப்பாடு டேஸ்ட் இல்லாம பேத்துறது. இவன் வந்து பக்கத்தில் உள்ளவன் அந்த அந்த சாப்பாடெல்லாம் தின்னுட்டிப்பான். சரியா? இவன் அதே சாப்பாடை பார்த்துட்டு எப்படிடா தின்றீங்கன்னு இவன் கேட்கிறான். சரியா? உனக்கு பைத்தியமான எனக்கு பைத்தியமான அவன் சொல்ற லெவல்ல தான் அவன் இருக்கிறான். நீ எப்படிடா இதை தின்றாய் அப்படின்னு. ஏன்னா அவன் உள்ளம் வந்து அதை சாப்பாடு டேஸ்ட் அந்த சுரப்பியை க்ளோஸ் பண்ணிடும். பக்கத்துல இவன் அவன் ஆடப்பாட்டை தின்று போயிடான். எல்லாம் நம்மளுக்கு நிம்மதியா வச்சுக்கிறான். உடனே நிலைமை அது அப்படி அவன் கல்யாணம் முடிச்சுக்கிறான். பக்கத்துல உள்ள நண்பன் கல்யாணம் முடிச்சு புள்ள பேத்து நிம்மதியாகிறான். இவர் காதல் தான், காதல்ல இவர் நிலைமை இது. அவன் எதோ கல்யாணம் முடிச்சு புள்ள பேத்து சம்பாதிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறான். இதுதான் இதுக்கு லட்சியம் என்று சொல்றவன் அவன் அந்த நிலைமையில இருக்கிறான். சாப்பாடு இல்லை போனா அவன் என்ன நினைக்கிறான்டா, இவனுங்கெல்லாம் சென்ஸ் இல்லாதவனுங்க. விளங்கிட்டா? இதை பத்தியான உணர்வெல்லாம் இவனுக்கு என்ன தெரியும், எனக்குள்ள நான் அடையக்கூடிய இன்பம் இறைவன் தான். இதை போய் அவள்கிட்ட ஷேர் பண்றது. என்ன உனக்கு தெரியுமா, இன்றைக்கு போனேன், என்ன சாப்பாடெல்லாம் இருந்துச்சு தெரியுமா, ஒரு துளி எனக்கு வாயில வைக்கலாம் இருக்கு அப்படின்ட்டு. நீ தின்ற அந்த பிரெட் தான் என் தலையில இருந்துச்சு. விளங்கிட்டா? நீ தின்ற அந்த ட்ரிங்க்ஸ் தான் என் தலையில இருந்துச்சு, அந்த டீ தான் என் தலையில. நடக்குதா இல்லையா? நான் ஏன் இதை இவ்வளவு விரிவா சொல்றேன்னா, இந்த பிரச்சனைக்கா நீங்க தீர்ப்பு கேட்கறீங்க. உங்களுக்கே தெரியாதா இது? சரியா? காதலிப்பது ஹலாலன்னு இந்த பிரச்சனைக்கு தீர்வு ஏதாவது இது சொல்ல போனா என்ன போனா தீர்ப்பே கேட்க தேவையில்லை. சரியா? சிலர் இந்த சொல்லிக்கிறாங்கன்னா இது மென்டலுடைய நிலைமை, இந்த டைம்ல செய்யற பாவங்கள் அல்லது எழுதப்பட மாட்டாதுன்னு சிலர் அதாவது விமர்சிக்கிறதுக்காக எழுதுகிறார். ஏன்னா பைத்தியமாயினா என்ன, யூர்ஃபா அல் கலமு அன்பு, அவனை விட்டு உயர்த்தப்பட்டு விடும். இந்த நேரத்துல உனக்கு எல்லாமே மென்டல் நிலைமையில தான் இருக்குது. நீ உன்னோட திருமணமும் செல்லாது, உன்னோட சாட்சியும் செல்லாது, உன்னோட பேச்சு ஒண்ணுமே செல்லாத நிலைமையில இருக்கிறான். இது வந்து இப்ப நாம பேசுற சந்தர்ப்பத்துல சில வேளை அவங்க வந்து நம்ம இதை விளங்காம இல்லை, இது வந்து பைத்தியத்துல உச்சகட்டம் தான், சந்தேகமே இல்லை. உங்களால முடிஞ்சா அதிலிருந்து வெளியாகி ஒரு நாள் ரிலாக்ஸா இருக்க பாப்போம். ரிலாக்ஸா இருக்க இயலாது, வேலை செய்யலாது, செய்யலாது. வேலையில இருந்துட்டு போனை ஆன் பண்ணி வச்சுட்டு பேசிக்கிறான். ரைட்டா? அவங்களும் வேலை செய்யறாங்களா, இவரும் வேலை செய்யறாங்களா, ரெண்டு பேரும் வேலை என்ன பேசிட்டேன் முடியக்குள்ளே போறது, வீட்டுக்கு போல பேச்சு, படுத்துட்டு எழுப்பினாலும் அதுதான். விளங்கிட்டா? இந்த தூங்க இயலா.
தூங்க இயலா, ஏன்னா தூங்கினா பேசலாம் போய் திரும்ப ஒரு நிலைமை. கனவெல்லாம் நீதான்ன்றது வணங்கிட்டா கனவெல்லாம் இது வந்து அவன் சும்மா சொல்றதும் இல்லை. இப்ப ஏமாத்துறதுக்கு நடிச்சு காதல் பண்ற சும்மா சொல்லலாம். உண்மையா காதல வலிச்சோன்னு தூக்கம் போகுது இல்லை. அவன் உருண்டு பிறண்டு அதே யோசனையில தான் என்ன செய்யறான் இருக்கிற அந்த சிந்தனை விழிச்சாவே அந்த பேர்ல தான் என்னது, அதாவது அல்லாஹும்ம பிஸ்மிக்கு அமுத்துவாயா போல பிஸ்மி அந்த பேர்ல சொல்லி எனது அமுத்துவாகியான லெவலுக்கு இவன் மாறிடுறான். அதனாலதான் இது ஜுனூன், இது ஹுயாம், இந்த நிலைமை. குறிப்பா இந்த பாடல்கள் செய்யற அட்டகாசம் இதால பாடல்கள் கேட்டு ஹெட்போனை போட்டுக்கண்டு விளங்கிட்டா அவனை சோகமா காட்டுறதுக்காக பட்டனை திறந்து விட்டு முடியட்டு தாடியெல்லாம் என்னது வளர்த்துக்கண்டு ஒரு கவலையில் இருக்கிற மாதிரி எல்லாம் நீட்டாலாம் ஈக்கிறது இல்லை விளங்கிட்டா ஒரு விதமா திரியுறது. அதை போட்டோ அடிச்சு அவளுக்கு அனுப்பிடுறது, என்ன நிலைமையை பாரு அப்படின்னு. சரியா? அவள் ஆயிரம் வேலை சில வேலை அவளும் உண்மையா விரும்பிட்டாருன்னா ஓகே, அவள் உண்மையா விரும்பலைன்னு வைக்கல, அந்த நேரத்துக்கு ஏதாவது ஒன்றை காட்டிட்டு அவள் என்ன செஞ்சிருவா, என்னது ஏதாவது கவலையாக்கி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளோட வேலையை பார்த்துட்டு பேத்துட்டே இருப்பாள். இந்த நிலைமை வந்து ஆண்களுக்கு வாரது வந்து இவ்வளவு பெரிய ஆபத்து அப்படின்றத நினைச்சு பாருங்க.